بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்ல உம்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. ரமலானை அடைந்தோம். அந்த ரமலான் மாதத்தில் நோற்ற நோன்பையும் நாம் செய்த நல்ல அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. இதே போன்ற ரமலான்களை நம்முடைய வாழ்க்கையில் நிரம்ப தந்தருள் புரிவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அருமையானவர்களே, இன்றைய தினம் ஈதுல் ஃபித்ர். ஈதுல் ஃபித்ர் என்றால் என்ன? நம்மெல்லாம் ஒவ்வொரு நாளும் நோன்பு நோற்று நோன்பு திறப்பதற்கு என்ன சொல்லுவோம்? இஃப்தார் அப்படின்னு சொல்லுவோம். இஃப்தார்னா என்ன? நோன்பை முடிக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அந்த இஃப்தார் அப்படிங்கிறதும் ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய இந்த ஃபித்ர் அப்படிங்கிற வார்த்தையும் ஒன்றுதான். அப்படின்னா நாம் முப்பது நாட்கள் நோன்பு நோற்று நிறைவு செய்கிறோம், முடிக்கிறோம். முடிக்கக்கூடிய இந்த நாள் ஃபித்ருடைய நாள். ஈத் அப்படின்னா என்ன அப்படின்னா திரும்பவும் திரும்பவும் வரக்கூடிய நாள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் திரும்பவும் திரும்பவும், மகிழ்ச்சி திரும்பவும் திரும்பவும் வரும் அல்லவா? அதற்கு தான் ஈத் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஃபித்ர் அப்படின்னா நோன்பை நிறைவு செய்தல் என்ற பொருளை கொண்டதுதான் ஈதுல் ஃபித்ர் என்ற பெருநாள் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாள் ஒரு சகோதரத்துவத்தை, தான தர்மத்தை, இந்த மார்க்கத்துடைய பெருமையை உறவுகளுடன் சொந்த பந்தங்களுடன் கொண்டாடுவதை இந்த நாளில் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார். இந்த தொழுகையை, இந்த இபாதத்தை நிறைவு செய்வதற்கு முன்பாக, ஆரம்பிப்பதற்கு முன்பாக சதக்கா என்னும் சதக்கத்துல் ஃபித்ரை நிறைவு செய்துவிட்டு நாமெல்லாம் வந்து அமைந்து அமர்ந்திருக்கிறோம். அப்படிதானே? இந்த தர்மம் என்பது அல்லாஹ்விடத்தில் உயர்ந்து நிற்கக்கூடியது. தர்மம் என்பது நாம் வழங்கக்கூடியதற்கு அல்லாஹ் அதுக்கு பன்மடங்குகளாக அல்லாஹ் ஏற்படுத்தி தருகிறார். அருமையான பெருமக்களே, ரபீ இப்னு சுலைமான் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரும் மார்க்க பேரறிஞர் அவர்கள் ஹஜ்ஜுக்கு போறாங்க. ஹஜ்ஜுக்கு போற வழியில் ஒரு ஏழை தாயை பார்க்கிறார். கண்ணீருடன் இருக்கக்கூடிய ஒரு ஏழை தாயை பார்க்கிறார். மூன்று கை குழந்தைகள், பெண் குழந்தையுடன் இருக்கிறது அந்த ஏழை தாய் கண்ணீருடன். என்னம்மா, ஏன் கவலையுடன் இருக்கிறார்? கண்ணீர் வடித்துக் கொண்டிருப்பதற்குண்டான காரணம் என்று ரபீ இப்னு சுலைமான் அவர்கள் கேட்கிறார்கள். என்னுடைய கணவர் இறந்து விட்டார், எனக்கு மூன்று பிள்ளைகள், பெண் பிள்ளைகள். இந்த மூன்று பிள்ளைகளும் தந்தை இல்லாத அனாதையாக இன்று இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அந்த கவலையை ரபீ இப்னு சுலைமான் அவர்களிடம் அந்த தாய் சொன்ன பொழுது, உனக்கு என்ன வேண்டும்? உதவி வேண்டும். தன்னிடம் இருந்த ஹஜ்ஜுக்கு செல்வதற்குண்டான அறுநூறு தங்க காசுகளை அந்த ஏழை தாயிடம் வழங்கிவிட்டு நீண்ட தூரம் பயணத்தை மேற்கொண்ட ரபீ இப்னு சுலைம் தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி வருகிறார். ஹஜ்ஜுடைய காலம் முடிந்து விடுகிறது. ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் எல்லாம், அவர்களுடன் சென்றவர்கள் எல்லாம் திரும்பி வருகிறார்கள். வந்து ரபீ இப்னு சுலைமை சந்திக்கிறார்கள். சொல்றாங்க, ரபீ, நீங்கள் ஹஜ்ஜில் எனக்கு செய்த ஹெல்ப்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு, ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. அரஃபாவில் எனக்கு செய்த உபகாரங்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி தந்தது. இன்னொருவர் வருகிறார், உங்களை முஸ்தலிஃபாவில் எனக்கு செய்தீங்கல்ல, அந்த உதவி எனக்கு பெரு பேரு உபகாரமாக இருந்தது. ஒருவர் சொல்லுகிறார், மதீனாவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்தை செய்வதற்கு கடுமையான கூட்ட நெரிசலுடன் இருக்கும் பொழுது என் கை கூட்டி அழைத்து சென்று எனக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லுவதற்கு உதவி செய்தீர்களே, அது பெரும் உதவியாக இருந்தது என்றெல்லாம் ஹஜ்ஜில் அவருக்கு அவர்களுக்கு கிடைத்த உதவிகளை இவர் சொல்லுகிறார். யார் உதவி செய்ததாக சொல்லுகிறார்கள்? அவங்கெல்லாம் ரபீ இப்னு சுலைம் சுலைமான் செய்த உதவிகளை சொல்லுகிறார்கள். ஆனால் ரபீ இப்னு சுலைமான் என்ன பண்ணல, ஹஜ்ஜுக்கு போனவர்கள் திரும்பி வந்து விட்டார்கள். ஆனால் ரபீ இப்னு சுலைமானே எப்படி அவருடைய உதவி எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னா, இந்த இதெல்லாம் இந்த காட்சிகள் எல்லாம் ஹஜ்ஜுக்கு பிறகு கடைசியாக ஒருவர் வருகிறார். ரபி, ஹஜ்ஜிலே உங்களை பார்த்தேன், நீங்கள் ஒரு பொட்டணத்தை கொடுத்தீங்க, ஒரு பையை கொடுத்தீங்க, ஒரு பேக் ஒன்று கொடுத்தீங்க, அது உங்களுடைய பேக் தாங்கன்னு சொல்லி கொடுத்தார். அதை வாங்கி கொண்டு என்னடா நாம் யாரிடமும் கொடுக்கவில்லையே, ஹஜ்ஜுக்கு செல்லவில்லையே, முஸ்தலிஃபாவுக்கு செல்லவில்லையே, அரபாவுக்கு செய்யவில்லையே, மதீனாவுக்கு செல்லவில்லையே, எல்லோரும் நாம் நம்மை பார்த்ததாகவும் நாம் உதவி செய்ததாகவும் நாம் கொடுத்த பொருளை திருப்பி கொடுப்பதாகவும் எல்லாம் சொல்கிறார்களே என்ற கலையை கவலை தோய்ந்த நிலையில படுத்து என்கிறார். கனவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். வந்து சொன்னாங்க, ரபி, ரசூலுல்லாஹை பார்த்தோன்னே ரபி சொன்னார், யா ரசூலுல்லாஹ், என்ன காட்சிகள் இது? நான் ஹஜ்ஜுக்கு செல்லாதது போது இந்த காட்சிகள் எல்லாம் நான் கண்டேனே, இது என்ன பண முடிப்பு என்ன என்றெல்லாம் கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த ஏழை தாயை பார்த்தாய் அல்லவா, கண்ணீருடன் பார்த்தாய் அல்லவா, அவர்களுடைய கண்ணீரை நீ துடைத்தாய் அல்லவா, உன்னிடம் இருந்த அறுநூறு தங்க காசுகளையும் இறைவனுக்காக வேண்டி தர்மமாக கொடுத்தாய் அல்லவா, அதை திறந்து பார், அதில் ஆறாயிரம் தங்க காசுகள் இருக்கும். அல்லாஹ் ஒன்றுக்கு பத்தாக தருவதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். மன் ஜாஅ பில் ஹஸனா ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, யார் ஒன்றை செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் பத்தாக தருவதாக அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறார். அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுநூறுக்கு ஆறாயிரம் தங்க காசுகள் இருக்குன்னு சொன்னார். அருமையான பெருமக்களே, அதனால் நாம் செய்யக்கூடிய தர்மங்கள், தான தர்மங்கள் என்றும் வீணாகுவதே கிடையாது. அதற்குண்டான நற்கூலிகளை அல்லாஹ் இந்த உலகத்திலையும் கொடுக்கிறான், நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் தருவான் என்பதுதான் இந்த ரபீ இப்னு சுலைம் சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாம் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய செய்திகள். அருமையான பெருமக்களே, நாம் இந்த நன்மைகளை எல்லாம் செய்து விட்டு உட்கார்ந்திருக்கிறோம். இந்த நன்மைகளும் நற்காரியங்களும் நம்மிடம் தொடர்ந்து இருக்க வேண்டும். ரமலானில் நாம் எதை செய்தோமோ அந்த நற்காரியங்கள் நமக்கு தொடர வேண்டும். நாம் செய்த பரலான காரியங்களாக இருக்கட்டும், நாம் செய்த உபரியான அமல்களாக இருக்கட்டும், நாம் செய்த திலாவத்துல் குர்ஆனாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ரமலான் என்பது நமக்கு ஒரு பிராக்டிஸ் உடைய காலங்கள். அது அதை எதை அந்த ரமலானுடைய காலங்களில் எதை செய்தோமோ அதை மற்ற காலங்களிலும் நாம் செய்தோம் என்றால், அந்த அமல்கள் நீடிக்கப்பட்டிருக்கும் என்றால் நம்முடைய வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும், நல் வாழ்க்கையாக அமைந்துவிடும். அதை அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் சொல்ல, மன் அமில சாலிஹன், யார் ஒருவர் நல்ல அமல்கள் செய்கிறாரோ, மின் தக்கரின் வ உன்சா வஹுவ முஃமின், அவர்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? நல்ல அமல் செய்தவருக்கு ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அல்லாஹ் அவருக்கு நல்வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவான் என்ற வாக்குறுதியை கொடுக்கிறார். அப்பனா ரமலானில் மட்டுமல்ல, யார் காலம் முழுவதும் மன் அமில சாலிஹன் நல்ல அமல்களை செய்கிறார்களோ ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவருக்கு நல்வாழ்க்கை கிடைக்கும் என்று குர்ஆன் நமக்கு வாக்குறுதி கொடுக்கிறது. ஹயாத்தன் தய்யிபா என்ற வார்த்தைக்கு விளக்க உரை சொல்லக்கூடியவர்கள் சொல்லுவாங்க, ஹயாத்தன் தய்யிபானா என்ன? மகிழ்ச்சியான வாழ்க்கை. பெருநாளில் நான் மகிழ்ச்சியாக இருப்பது போல நம்முடைய வாழ்க்கை முழுவதும் நமக்கு மகிழ்ச்சி ஏற்படும் என்றால் மன் அமில சாலிஹன், நல்ல அமல்கள் காலம் முழுவதும் இருக்க வேண்டும். ஹயாத்தன் தய்யிபாக்கு இப்படியும் விளக்கம் சொல்லுவார்கள், நிம்மதியான வாழ்க்கை வாழ்வு. நிம்மதியை தொலைத்துக் கொண்டுதான் எங்கெங்கோ நிம்மதிக்காக வேண்டி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள், அந்த நிம்மதி கிடைக்க வேண்டும் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் அமலன் சாலிஹன், நல்ல அமல்கள், தொடர்படியான அமல்கள் உங்களிடம் இருக்க வேண்டும். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு நிம்மதியை ஏற்படுத்தி தரும். ஹயாத்தன் தய்யிபாக்கு விளக்கம் சொல்லக்கூடிய பெருமக்கள் எப்படி சொல்லுவாங்க? மனமிக்க வாழ்வு. மனமிக்க வாழ்வுனா என்ன? பிறரெல்லாம் போற்றப்படக்கூடிய வாழ்வு. இப்படியல்லவா வாழ வேண்டும், நம்முடைய வாழ்க்கை இப்படி அல்லவா அமைய வேண்டும் என்று பிறரை பார்த்து சந்தோஷப்படுவாங்க அல்லவா, அந்த வாழ்வுதான் மனமிக்க வாழ்வு என்று பெருமக்கள் சொல்லித் தராங்க. அல்லாஹ் அந்த உயர்ந்த நிலையை தருவானாக, ஹயாத்தன் தய்யிபாவை தருவானாக. நம்மளுடைய வாழ்க்கையில் ரமலானில் எதை செய்தோமோ அதை தொடரக்கூடிய காலங்களிலும் அல்லாஹ் தொடர்ந்து செய்யக்கூடிய பாக்கியத்தினை தந்தருள்வானாக என்று இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது தொழுகையுடைய முறை. நோன்பு பெருநாள் தொழுகை இரண்டு ரக்அத், அதிகப்படியான ஆறு ரக்கா ஆறு தக்பீர்கள். மற்ற தொழுகையை விட இதுல எக்ஸ்ட்ரா என்னதான்? ஆறு தக்பீர் எக்ஸ்ட்ரா, அவ்வளவுதான். நோன்பு பெருநாள் வாஜிபான இரண்டு ரக்காத்தை அதிகப்படியான ஆறு தக்பீர்களுடன் இந்த இமாமை பின்தொடர்ந்து கிபிலாவை முன்னோக்கி அல்லாஹுக்காக வேண்டி தொழுகிறேன் நியத் செய்து கொள்ளுங்கள். இன்னொரு தடவை சொல்லிக்கிறேன், நோன்பு பெருநாள் வாஜிபான இரண்டு ரக்காத்துகள் அதிகப்படியான ஆறு தக்பீருடன் இந்த இமாமை பின்தொடர்ந்து கிபிலாவை முன்னோக்கி அல்லாஹுக்காக வேண்டி தொழுகிறேன் என்று நியத் செய்து கொள்ளுங்கள்.
இமாம் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி சனா ஓதுவார். தக்பீர் கட்டி சனா ஓதுவார். சனா ஓதி முடிஞ்ச உடனே அல்லாஹ் அக்பர் கையை உயர்த்தி கீழே விட்டுடுவார். அல்லாஹ் அக்பர் ரெண்டாவது கையை உயர்த்தி விட்டுடுவார். மூணாவது அல்லாஹ் அக்பர் கையை உயர்த்தி என்ன பண்ணுவாங்க? கட்டிக்கொண்டு அல்ஹம்து சூரா, துணை சூரா, ருக்கு, சஜிதா முதல் ரக்காயத்தும் நிறைவாகிவிடும். இரண்டாவது ரக்காயத்தில் அல்ஹம்து சூரா ஓதி துணை சூறாவும் ஓதி முடித்த பிறகு இமாம் அல்லாஹ் அக்பர் கையை உயர்த்தி விட்டு விடுவார் ஒண்ணு. ரெண்டாவது அல்லாஹ் அக்பர் சொல்லி கையை உயர்த்தி விட்டு விடுவார். மூணாவது தடவையும் அல்லாஹ் அக்பர் கையை உயர்த்தி விட்டு விடுவார். நாலாவது அல்லாஹ் அக்பர் சொல்லி ருக்கு, சஜிதா, அத்தஹியா தொழுகை நிறைவாகிவிடும். போதும் தானே? ஆரம்பிச்சிடலாமா தொழுகைய? இன்ஷா அல்லாஹ்.